பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் தம்முடைய வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் 27ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். ஆனபடியினால் மனுஷரே, திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்பிக்கையூட்டும் வார்த்தை நம்மை தைரியப்படுத்தும். பவுல் பிரயாணம் செய்த கப்பலானது பெருங்காற்றிலே அடிபட்டது. தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றதாக அங்கே நிலைமை காணப்படுகிறது. துன்மார்க்கருக்கு நேரிடுவது போல சம்பவங்கள் அந்த கப்பலில் இருந்த ஒவ்வொருவருக்கும் நேரிடுகிறதாக காணப்பட்டது. அந்த கப்பலில்தான் பரிசுத்த பவுலும் இருந்தார். 14 நாட்களாக நட்சத்திரங்களாவது சூரியனாவது தட்டுப்படாமல் எங்கும் இருள் சூழ்ந்த நிலைமை. அவர்கள் ஒருவருக்குமே தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போன ஒரு நிலைமை. ஆனால் அந்த வேளையிலே தேவனுடைய வார்த்தை, நம்பிக்கையூட்டும் வார்த்தை பவுலை சந்தித்தது. பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். ஆகையினால் தேவன் உன்னோடு இந்த கப்பலில் யாத்திரை பண்ணுகிற யாவருக்கும் தயவு பண்ணினார் என்று சொல்லி நம்பிக்கையூட்டுகிற வார்த்தையை ஆண்டவர் அவனுக்கு அனுப்பினார். அதை கேட்ட பவுல் தைரியப்பட்டான். அவன் தைரியப்பட்டதோடு மாத்திரமல்ல, அந்த கப்பலில் இருந்த 276 பேரையும் அவன் தைரியப்படுத்தினான். திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று நான் தேவனிடத்திலே நம்பிக்கையாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் எல்லோருக்கும் தங்கள் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையை உருவாக்கினான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை நம்பிக்கையற்ற நிலைமையிலும் நமக்கு நம்பிக்கை ஊட்டும். தைரியமற்ற சூழ்நிலையிலும் நம்மை தைரியப்படுத்தும். சோர்ந்து போன நிலைமையிலும் நம்மை பலப்படுத்தும். இதுதான் ஆண்டவருடைய வார்த்தை. இந்த இடத்திலே பாருங்கள், தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்ற நிலைமையில இருந்த அந்த வேளையிலே ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை நம்பிக்கை பெறச் செய்தார். நம்பிக்கையோடு கூட பிரயாணத்தை தொடருவதற்கு அவர்களை பலப்படுத்தினார். சில வேளைகளில் ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுவதில்லை. சூழ்நிலைகளை கடுமையான நிலைமையிலே கூட அவர் அமைதலாய் இருப்பது போல தெரியும். ஆனால் அந்த வேளையில் தாமே அந்த சூழ்நிலையை கடக்கக்கூடிய பலனை கொடுக்கக்கூடிய வார்த்தையை உங்களுக்கு அனுப்பி உங்களை மாற்றுவார். ஒருவேளை அவர் சூழ்நிலையை மாற்றாமல் இருக்கலாம், பிரச்சனைகளை மாற்றாமல் இருக்கலாம், எதிரான நிலைமைகளை மாற்றாமல் இருக்கலாம். ஆனால் உங்களை மாற்றுவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை அந்த சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய பலனுடையவர்களாய் ஆண்டவர் தம்முடைய வார்த்தையினாலே உங்களை திடப்படுத்தி வழி நடத்துவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தையிலே நீங்கள் பலப்படுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாய் காணப்படும். நம்பிக்கையூட்டுகிற வார்த்தையை இந்த காலை வேளையிலே ஆண்டவர் அனுப்புகிறார். யோசுவாவும் அவனுடைய ஜனங்களும் சோர்ந்து போய் மோசே இல்லாதபடியினாலே தாங்கள் எப்படி தங்கள் பிரயாணத்தை தொடர முடியும் என்று யோசித்த பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு வார்த்தை அனுப்பினார். யோசுவாவை பார்த்து சொன்னார், பலங்கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இப்படிப்பட்ட நம்பிக்கையூட்டுகிற வார்த்தைகளை அவனுக்கு அனுப்பின பொழுது யோசுவா எழுந்தான், ஜனங்கள் எழும்பினார்கள். அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு கானான் தேசத்துக்குள்ளே பல தடைகளை கடந்து பிரவேசித்தார்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். அந்த வார்த்தை நம்பிக்கையற்ற நிலைமையிலும் நீங்கள் நம்பிக்கை உடையவர்களாய் உங்களை மாறப்பண்ணும். சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். இதோ ஆண்டவர் சொல்லுகிறார், திடமனதாயிருங்கள், உங்களுக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நன்மையானவைகள் உங்களுக்கு நடந்தேறும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் நம்பிக்கையூட்டுகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், சூழ்நிலைகள் அல்ல, தேவனுடைய வார்த்தை நிச்சயமாய் தங்களை பலப்படுத்தும் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த நாளை துவக்க உதவி செய்யும். தேவனுடைய கிருபை ஒவ்வொருவரையும் தாங்குவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நம்பிக்கையூட்டுகிற வார்த்தை உங்களை தைரியப்படுத்தும். ஆமேன்.